இரு சகோதரர்கள். இந்த இரு சகோதரர்கள் வந்து மெட்ராஸில் மாம்பழத்தில் இருப்பாங்க. ஒரு பையன் வந்து அண்ணன் அண்ணன் குடும்பம் அது. அண்ணன் அண்ணி ஆறு ஏழு எட்டு ஒம்பது குழந்தைகள் அவங்களுக்கு. நண்பர்களே, அந்த கதையை என்னால் படிக்கவே முடியல. அந்த கதை படிக்க முடியாதான் நான் சந்திரத்தோட டீ குடிக்க வாங்கன்னு கூப்பிட்டது. என்னென்னா, பார்த்துன்னு இருக்கும்போதே பட்னி போட்டு ஒரு ஒரு குழந்தையா சாகும் அவங்க வீட்டில். சுத்தமாக அவங்க வீட்டில் வந்து ஒரு ஒத்த பைசா இருக்காது. அவன் வந்து ஒரு ஃபோட்டோகிராஃபர். ஃபோட்டோகிராஃபர்னா கிராமத்து ஆள். அவன் கிராமத்துக்கு யாரோ ஒரு பெரிய பணக்காரர் வந்து இந்த மாதிரி இந்த சார்லாம் எடுத்து வந்து இந்த மாதிரி ஒரு கேமரா வச்சுருப்பாங்க. வச்சோன்னா இவன் போய் இது என்ன சார் அப்படின்னு கேட்பான். இது வந்து கேமரா, இதில் எடுத்தால் வந்து ஃபோட்டோ வரும், அதை கழுவி ரோ ரோல்லாம் போட்டால் படம் வரும்னு இவன் கொஞ்சம் கொஞ்சமாக அதை கற்றுக்குவான். அதுதான் அவன் தொழில். மாம்பழத்தில் ஐநூறுரூபா வாடகை கொடுத்து ஒரு ஸ்டுடியோ வச்சு எப்படியோ அந்த ஒரு கேமரா வாங்கி வரவங்கள ஃபோட்டோ எடுத்துருப்பான். இதில் தான் அந்த ஜ ஜீவனம் இருக்கும். ஒம்பது குழந்தைகள் அப்படியே ரொம்ப சர்வசாதாரணமாக ஒரு ஒரு குழந்தைய அவங்க வீட்டில் செத்துனே இருக்கும். அப்படியே லிட்ரலாக அவங்க அம்மாவுக்கு தெரியும், அந்த அன்னைக்கு தெரியும், இந்த குழந்தை இன்னும் ரெண்டு நாள் தான் தாங்கும். ஒன்றுமே இல்லாத ஒரு இடம் வந்துடும். இவனுக்கு கொஞ்சம் வருமானம் இருக்கும், ஆனால் எதிரிலேயே ஒரு மாடர்ன் ஸ்டுடியோ வந்துடும். அப்புறம் இவனால் வந்து தாக்கு பிடிக்கவே முடியாது. அப்படியே ஒரு மூட்டை பூச்சி நசுக்கிற மாதிரி என்னோட ஸ்டுடியோவில் அப்படி நசுக்கிட்டு அது வந்து பிரம்மாண்டமாக எழுந்திருக்கும். இந்த வீட்டிலேயே படித்த பையன் இவன் வந்து இப்போ இந்த கதையே அழகிரிசாமி எங்கிருந்து தொடங்குகிறார் என்றால், ஊர்லேருந்து கிராமத்துலேருந்து ஒரு பெரியவர் வந்து இவனை உட்கார வச்சு தம்பிகிட்ட பேசுவார். சுப்பிரமணி, வயசு உனக்கு எருமாடு மாதிரி ஆயினே போதுரா, ஒரு கல்யாணம் பண்ண வேணாமா? அவன் வந்து முதல் வார்த்தையிலேயே அதை நிராகரிப்பான். கல்யாணம்லாம் வேணாம். ஏன்? அண்ணன் குடும்பத்தை விட்டுட்டு நான் கல்யாணம் பண்ண போய் என்னங்க பண்ண போறேன், எனக்கு வேணாம். இது நீ பண்ற பெரிய தியாகம்னு நினச்சிட்டியா? தியாகம்லாம் இல்லைங்க, அந்த மாதிரி பெரிய வார்த்தைலாம் எனக்கு தெரியாது. ஏதோ அண்ணன் இந்த கஷ்டத்துலையும் தான் பிள்ளைங்க சத்தா கூட பரவாயில்ல அப்படின்னு என்னை ஏதோ படிக்க வச்சுக்கிறாரு. நான் ஒரு வேலைக்கு போய் சம்பாரிச்சு நான் அண்ணன் குடும்பத்தை நல்லா பார்த்துக்கணும்னா எனக்கு அது போதும், எனக்கு மற்ற எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்லுவோம். அவர் ஊருக்கு போய் ஒரு ஒரு லெட்டர் போடுவார் இவருக்கு, அண்ணனுக்கு. அண்ணன் பேர் ராமகிருஷ்ணன். ராமகிருஷ்ணா, அவன் தான் ஏதோ முட்டாள்தனமாக பேசுறான்னா நீ உற்றாதடா, அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி அவனை ஒரு குடியும் கொடுத்துருமா ஆக்கள்னா நம்மளுக்கு என்னடா மனுஷ வாழ்க்கை அப்படி. இவருக்கு வந்து பெரிய குற்ற உணர்வாயிடும். இவனுடைய உழைப்பை வந்து நம்ம சுரண்ட ஆரம்பிச்சிட்டோமோ, நம்ம வாழ்க்கைக்கு தியாகம் பண்ணணும்னு இவன் அப்படியே நம்ம வீட்லயே இருக்கிறானோ அப்படின்னா இவர் பல்வேறு விதமாக அவன்கிட்ட பேசி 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 பார்ப்பார். அவன்கிட்ட கோபமாக பேசுவார், அவனை கெஞ்சி பார்ப்பார். ஒரு நைட்டில் போய் அவன் காலடியில் உட்காந்து பேசுவார். வேணாண்டா சுப்பிரமணி, ஒரு கல்யாணம் பண்ணின்னு போயிடு, என் கஷ்டம் என்னோட போட்டு நான் எப்படின்னா நான் போக முடியும், எத்தனை குழந்தைங்க நான் அண்ணி படுற கஷ்டம். இவன் வந்து அந்த துயரத்தின் மொத்த ஜூஸ் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் அழகிரிசாமி அந்த பக்கங்களில் படிய வைத்திருப்பார். படிக்கவே ஒரு ஆள் வந்து இந்த கதையை முடிக்க முடியாதுன்னு எனக்கு தோணுது. அந்த கதையினுடைய எண்டுலாம் ஒரு மனுஷன் படிச்சிட முடியுமான்ற பெரிய க துக்கம் எனக்கு வந்து வந்துச்சு அந்த கதையை படிக்கும்போது. அப்படியே போயினே இருக்கும் அந்த துயரத்திலேயே அந்த வாழ்க்கை வந்து அந்த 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 கதை நகர நகர அவங்க லைஃப் வந்து நகர்ந்தே இருக்கும். இந்த இன்று ஒரு குழந்தை போனதுன்னு எழுதுவார். சாதாரணமாக அப்படியே ஒரு குழந்தை வந்து இன்னைக்கு போயிடுச்சு, இப்படி போய் கொண்டு இருக்கிற ஒரு லைஃப். அவன் வந்து ஒரு வேலைக்கு போயிடுவான். முதல் மாத சம்பளம் தம்பி வந்து எழுபத்தஞ்சு ரூபா, எழுபத்தஞ்சு ரூபா மிகப்பெரிய சம்பளம். அவன் வந்து ரெண்டு குழந்தைங்களை கையில் தூக்கி கோயிலுக்கு கூட்டிட்டு போகிறேன், அன்னைக்கு கோயிலுக்கு கூட்டின்னு போகிறேன் அப்படின்னு கூட்டின்னு போவான். கோயிலுக்கு கூட்டின்னு போய் ஒரு வரி எழுதுவார், அந்த குழந்தைகள் கேட்டதையும் கேட்காததையும் அவன் அவங்களுக்கு வாங்கி தந்தான் அப்படின்னு. காசுல அவங்க என்ன கேட்டாங்க கேட்காதது எல்லாமே அந்த குழந்தைகளுக்கு வாங்கி கொடுத்து சந்தோஷமா கூட்டின்னு போவான். ஆனால் வந்தோடனே வீட்டில் வந்து மற்ற குழந்தைகள் இருக்காது. வந்தோடனே அண்ணன் எங்க நீ அப்படின்னு கேட்பான். அவர் வந்து இன்னொரு குழந்தைய கூட்டிக்கின்னு எங்கேயோ போயிருப்பார். அது வந்து இது மாதிரி பொருள் வாங்கி கொடுக்கறதுக்கு இல்லை, வேடிக்கை பார்க்கறதுக்காக அவர் வந்து கூட்டின்னு போவார். இவன் பார்த்தா திடீர்னு ஒரு ஒன்று குடுத்தனத்தில் இவர்கள் குடும்பம் இருப்பார்கள். ஒரு நிமிஷம் திடீர்னு இவன் பாப்பா பார்த்தா யாருமே இருக்க மாட்டாங்க அந்த வீட்டில், வீடுகளில். அப்படி அப்படி சில தருணங்கள் நமக்கே வாய்க்கும். டக்குன்னு பார்த்தா தெரு காலி ஆகிடும். ஒரு ஆள் கூட அந்த தெருவில் வந்து இருக்க மாட்டாங்க. எல்லாரும் எங்கெங்கேயோ ஒரு வேலைகளுக்கு போயிடுவாங்க. இவன் பாப்பா நாம இந்த ரெண்டு குழந்தைங்க அண்ணி மட்டும்தான் அந்த வீட்டில் இருக்கிறோமா அப்படின்னு தோணுது. இவன் போய் வீட்டில் அது உள்ள அந்த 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 நடையில ரெண்டு குழந்தைங்களும் தூங்கிடும். வரும்போதே கையில் கிளுகிழுப்ப எல்லாமே இருக்கும். ரெண்டு குழந்தைகளையும் தூங்க வச்சிடும். இப்போ எட்டி அந்த ரூமுக்குள்ள பார்ப்பான். அண்ணி வந்து கட்டில உட்காந்து மோட்டா வலையை வந்து பார்த்துனே இருப்பான். அப்படியே பார்த்துருப்பா. அதில் வந்து ஒரு பெரிய துயரம் இருக்கும். அந்த மோட்டா வலையை பார்த்து கொண்டு ஒரு வீட்டு தலைவி வந்து உட்காந்துக்கிறான்னா என்ன அர்த்தம்? அது அவ்வளோ ஒரே வரிதான். ஒரு வரியில அந்த வீட்டினுடைய ஒட்டுமொத்த துயரத்தையும் அப்படியே வடிச்சு எடுப்பாரு அழகிரிசாமி. வந்து அப்படியே மோட்டா வலையை வந்து பார்த்துருப்பார். இவனுக்கு என்ன தோணுச்சுன்னே தெரியாது. திடீர்னு வந்து அவர்கிட்ட போவான். அவன் தன்னை நெருங்கி வருவதை வந்து அவ கவனிப்பா. ஆனால் ஒரு சின்ன அசைவு கூட அவர்கிட்ட இருக்காது. அப்படியே உட்காந்தே இருப்பான். இவன் போய் திடீர்னு அவ பக்கத்தில் உட்காருவான். உட்காந்தோன்னா அவன் எதுவுமே ரியாக்ட் பண்ணுறா, பேசாமல் இருப்பான். ஒரு நிமிஷம் வந்து இவன் அப்படியே பக்கத்தில் உட்காந்து அவளை கட்டி பிடிப்பான். கட்டி பிடிச்ச உடனே இவன் என்ன நினைப்பான், கட்டி பிடிச்ச உடனே அவன் வந்து அப்படியே ஊரை குட்டி கூச்சல் போட்டு அல்லது இவனை தள்ளி விட்டு பயங்கரமான ஒரு இடம் நடப்போகுதுன்னு நினைப்பான். அப்படிலாம் எதுவுமே நடக்காது. நண்பர்களே, ஒரு இடம் அழகிரிசாமி எழுதியிருப்பார், அவள் உடல் அவனிடம் அதுவாக வந்தது அப்படின்னு எழுதுவார். அவன் விரும்பவே மாட்டான். அது ஒன்னா இவன் சேர்த்து அணைப்பான். நீ சேர்த்து அணைச்சா அணைச்சிக்கோ, தள்ளுனா தள்ளு, கீழே போட்டா போடு, இதுல எதுவுமே எனக்கு சம்பந்தம் இல்லைன்னு நான் உட்காந்துப்பான். இன்னும் இவனுக்கு இப்ப என்ன ஆயிடும்னா, அதுக்கு மாற்றாக அவ கை வந்து இவனை அணைக்கும், இவ- இவ- இவனுடைய தலையை தடவும் அப்படின்லாம் இருப்பான். எதுவுமே நடக்காது. ஒரு டெட் பாடி வந்து என்ன ரியாக்ஷன் பண்ணுமோ அதே ரியாக்ஷன் அவகிட்ட இருக்கும். இவனை வந்து தொட்டுட்டோம், ஏதோ ஒரு பெரிய துயரத்துல ஏதோ ஒரு பெரிய தப்பு அன்னிக்கிட்ட நடந்துச்சு, ஆனா இவ இப்படி ரியாக்ட் பண்ணாத இருக்காளே, அப்படியே ஓன்னு கத்தி அட பாவி என்னை தொட்டுட்டேடான்னு அவ கத்தணும்னு இவன் நினைப்பான். அவன் கத்தலாம் மாட்டான், பேசாம இருப்பான். இவன் கட்டி அணைக்கிறத உற்றவும் முடியாது. கட்டி அணைச்சிட்டோம், திடீர்னு அவளை வந்து நிராகரிக்கிற மாதிரி ஆயிடுமே, அப்படியே கட்டி அணைச்சுனே இருப்பான். அண்ணன் வந்து அந்த இன்னொரு குழந்தையோட வந்துடுவான். அப்படியே இவங்க ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சுங்கிறத அவன் பார்ப்பான். அவனுக்கு எதுவுமே தெரியாது. அவன் வந்து அந்த குழ- அவன் ரொம்ப பிரமாதமான ஏரியா, அதெல்லாம் எந்த ரைட்டராலையுமே எழுத முடியாத இடங்கள். அவன் வந்து குழந்தைய கடத்திட்டு வெளியே போய் திண்ணையில உட்காந்துருவான். ஒரு பயங்கர நிசப்தம் இருக்கும். அப்ப எதுவுமே ந- பேசாம இருப்பா, ஒண்ணுமே நடக்காது, அவனுக்கு எந்த ரியாக்ஷனுமே கிடையாது. ஓடி போய் அண்ணன் காலில் விழுவான். நான் என்னை மன்னிச்சிருண்ணா, எது என்னன்னே தெரியல, நான் எனக்கு வேற ஒண்ணுமே என் மனசுல இல்லைண்ணா அப்படின்னு சொல்லுவான். பா உம், உம், வீரசாமி அந்த இடத்துல எழுதியிருப்பார், சுப்பிரமணி ஒண்ணுமே இல்லடா, இப்படி பண்ணதெல்லாம் எனக்கு எந்த துக்கமுமே இல்லடான்னு சொல்லுவான். நான் அப்படி சொல்லாதண்ணா, நானே பயங்கரமா உடஞ்சுக்கிறேன்னா அவன் சொல்லும்போது அவன் சொல்லுவான், புணங்களுக்கு எதிராக வரமுறைன்னு கேட்பான். புணம்டா நம்ம எல்லாருமே இப்படி துயரத்தின் புணமா விழுந்து கிடக்குறோம், நம்மளுக்கு என்னடா பெரிய வரமுறை இது, நீ தயவு செய்து உன் பொட்டி எடுத்து கொடுக்குற, வேற எதுவும் எனக்கு சொல்ல தெரியல, எங்கேயாவது போயிடு அப்படின்னு சொல்லுவான். நண்பர்களே, இதுவரையிலும் தமிழ் இலக்கியத்தில் நான் படித்த ஆயிரக்கணக்கான கதைகளில் புணங்களுக்கு எதிராக வரமுறை, நம்ம என்னடா அதை கட்டி பிடிச்சி நம்ம என்னடா நம்ம சுகத்தை கண்டோன்ற ஒரு இடம் இருக்குல்ல, தமிழில் எந்த எழுத்தாளனும் தன் பேனாவில் எழுத முடியாத ஒரு உச்ச இடத்தை அழகிரிசாமி தன் பேனாவால் எழுதியிருக்கிறார். நான் தலை வணங்குகிறேன். போனண்டா நம்ம எல்லாருமே துயரத்தின் புணமா விழுந்து கிடக்கிறோம், நம்மளுக்கு என்னடா பெரிய வரமுறை இது.